அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நம்பகத்தன்மை என்ற உயரிய பண்பு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்பகத்தன்மை எனும் பண்பு இல்லாதவரின் விசுவாசம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே 12567 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகின் இன்றியமையாத தேவையாக இருப்பது நம்பகத்தன்மைதான். எங்கு பார்த்தாலும் வெறுப்பும் மோசடியும் நிலவுகின்ற சமூகச் சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தனி மனித தொடர்புகள், சமூக தொடர்புகள் என எங்கு பார்த்தாலும் முழுமையான முறையிலே நம்பிக்கை என்ற உணர்வு இருப்பதில்லை. மனிதர்கள் ஒருவரையொருவர் நம்புவதுதான் வாழ்வியல், வாழ்க்கை முறை. இத்தகைய நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கை பயணம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதனால்தான் இஸ்லாமிய மார்க்கம் நம்பகத்தன்மை குறித்து வலியுறுத்தி பேசுகிறது. நம்பகத்தன்மை என்ற பொருள் கொள்ளக்கூடிய அரபு வார்த்தை அதனுடைய அகராதியின் விளக்கப்படி அமைதி, நம்பிக்கை, பாதுகாப்பு போன்ற பொருட்களை உள்ளடக்கியுள்ளது. உள்ளட்சத்துடன் செயல்படுவதற்கு தூண்டுதலை வழங்கும் தலையாய காரணியாய் திகழ்வது இந்த நம்பகத்தன்மைதான். மார்க்கம், வாழ்க்கை, குடும்பம், கொடுக்கல் வாங்கல், பொறுப்புகள் அனைத்திலும் இந்த நம்பகத்தன்மையினுடைய தாக்கத்தை அதிகமாக நாம் காண முடியும். நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான், அடைக்கல பொருட்களை அதற்கு உரியவரிடத்திலே நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 4 சூரத்து நிசா வசனம் 58 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
முதலாவதாக, நம்பிக்கை என்பது அடியானுக்கும் படைத்த இரட்சகனுக்கும் இடையே உள்ளது. எனவே இந்த முழு பிரபஞ்சமும் பிரபஞ்சத்தில் நடக்கும் ஒவ்வொரு நடவடிக்கையும் நம்பகத்தன்மையாகும். மனிதன் அதனை நிறைவேற்றுகின்ற பிரதிநிதியாவான். எனவே மனிதர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நம்பகத்தன்மையான அந்த விஷயத்தை முழுமையாக நிறைவேற்றுவது அவசியமாகும். இரண்டாவதாக, நம்பகத்தன்மை என்பது மனிதர்களுக்கு இடையிலான விவகாரங்களுடன் உணர்வுபூர்வமான தொடர்பு கொண்டுள்ளது. இரு தரப்பிலே இருந்தும் நம்பிக்கை நேர்மையின் அடிப்படையிலே விவகாரங்கள் அமைந்தால் மட்டுமே மனிதர்களுக்கு மத்தியிலே அமைதியும் திருப்தியும் நிலவும் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த அடிப்படையிலே தான் இஸ்லாமிய மார்க்கம் நம்பகத்தன்மை குறித்து மிக தெளிவான வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்ததோடு மாத்திரமல்லாமல், அந்த நம்பகத்தன்மை என்பது மனித வாழ்க்கைக்கு எந்தளவிற்கு முக்கியத்துவம் என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெறுவதற்கு முன்பாகவே அல் அமீன், நம்பத்தகுந்த மனிதர் என்று பெயர் பெற்று விளங்கினார்கள். எந்த ஒரு சமூகத்தின் அமைதிக்கும் அந்த அமைதி ரீதியான உண்டான விஷயங்களுக்கும் அடிப்படையாக விளங்குவது பிற சமூகங்களிடம் நட்புறவை வளர்ப்பதுதான். இதனையே நாம் சமூக நம்பிக்கை என்கின்றோம். இது சமூகவியல் துறை அறிஞர்கள் பலரும் ஏற்றுக்கொள்கின்ற ஒன்று. நம்பிக்கை என்பது ஒரு சமூகத்தினுடைய சொத்து, அது ஒழிக்கப்பட்டால் சமூகங்களும் அழிந்து போகும் என்று பிரபல்யமான சமூகவியல் ஆர்வலர்கள் நமக்கு அறிவுறுத்தி காட்டியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே நம்பகத்தன்மையை நிலைநாட்டக்கூடியவர்களாக அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.